ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் மியிற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். பாஷாங்குஷேக்ஷு கோதண்ட பஞ்சபானல சத்கராம் உத்யத் சூரிய நிபாம் வந்தே மகா திரிபுர சுந்தரீம். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென் பாஷாங்குஷமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. மஞ்சே சதாசிவமயே பரசிவமய லலித பௌஷ்பபரியங்கே அதிசக்கர மத்தியமாஸ்தே ஸ்ரீ காமாட்சி நாம கிமபி மம பாக்யம். ஸ்ரீமாத்ரே நமஹ. எல்லோருக்கும் நமஸ்காரம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்திலே விளங்கக்கூடிய அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்பிகையினுடைய திருக்கோவிலிலே வரக்கூடிய ஆகஸ்ட் 16 மற்றும் 17 சரியாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி சமயத்திலே பராசக்தியினுடைய கருணையோடே ஜெகன்மாதாவினுடைய கருணா கட்டாட்சத்தோடே மகா சண்டி ஹோமம் விசேஷமாக நடைபெற உள்ளது. அதாவது சண்டி ஹோமம் அப்படிங்கிறதான அந்த மகத்தான ஹோமத்திற்கு சமானமான ஒரு ஹோமமோ, சண்டி ஹோமத்திற்கு சமானமான பலன்களை கொடுக்கக்கூடியதான ஒரு யாகமோ இவ்வுலகிலே கிடையாது அப்படிங்கிறது சாஸ்திரம். கலௌ சண்டி கலௌ சண்டி கலௌ சண்டீன சம்சயா அப்படிங்கிறது. அதாவது இந்த கலிகாலத்திலே சகலவிதமான ஒரு பலன்களையும் அருள்வதற்காக வேண்டி, சகலவிதமான ஒரு பலன்களையும் பெறுவதற்காக வேண்டி நாம் கலந்து கொள்ள வேண்டியதான ஒரு யஜ்யம் எது அப்படின்னு கேட்டாக்க சண்டி ஹோமம் தான். அது மட்டும் இல்லாம இந்த கலிகாலத்திலே கூப்பிட்ட உடனேயே ஓடி வந்து அருள் பண்ணக்கூடிய தெய்வம் சாட்சாத் துர்கா பரமேஸ்வரியான அம்பிகையே, சண்டிகா பரமேஸ்வரியான பராசக்தியே. அதனால தான் இந்த கலிகாலத்திலே கேட்ட உடனே வரம் கொடுக்கக்கூடிய தெய்வமாக, கூப்பிட்ட உடனே வரம் கொடுக்கக்கூடிய தெய்வமாக, அருளக்கூடிய தெய்வமாக துர்கா பரமேஸ்வரியான சண்டிகா தேவியானவள் பிரகாசிக்கிறா அப்படிங்கிறதும், புற்று உருவாக சுயம்புவாக தோன்றி அருளை பொழியக்கூடியதான அன்னை அங்காள பரமேஸ்வரி அம்பிகையினுடையதான சந்நிதியிலே திருவண்ணாமலை மாவட்டத்திலே சேந்தமங்கலம் கிராமத்திலே ஜனங்கள் கூட்டங்கூட்டமாக வந்து தரிசனம் பண்ணக்கூடியதான ஒரு கருணாமூர்த்தியாக அம்பிகை எழுந்தருளி பிரகாசிக்கிறா. அந்த ஆலயத்திலே தான் நன்னா டேட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆகஸ்ட் 16, 17 சண்டி ஹோமம் விசேஷமாக திருவண்ணாமலையிலே விளங்கக்கூடியதான அங்காள பரமேஸ்வரி அம்பிகையினுடையதான ஆலயமும் Vilakkukadai திருமதி ராஜலட்சுமி அம்மா அவர்களும் சேர்ந்து நடத்தக்கூடியதான இந்த யஜ்யம் உலகத்திற்கு லோகக்ஷேமத்திற்காக வேண்டி உலக நன்மைக்காக வேண்டி நடைபெறக்கூடியதான இந்த யஜ்ஞத்திலே அனைவரும் கலந்து கொண்டு அந்த அம்பிகையினுடையதான ஒரு கருணையை, அங்காள பரமேஸ்வரியினுடையதான ஒரு கருணையை, ஜெகன்மாதாவாக விளங்கக்கூடிய துர்கா பரமேஸ்வரியினுடையதான ஒரு கருணையை அடையணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கிறோம். முக்கியமாக இந்த சண்டி ஹோமத்தினுடையதான ஒரு பலனை சொல்லணும், இந்த சண்டி தேவியினுடைய மகிமையை சொல்லணும்னு சொன்னா சொல்லிண்டே போகலாம். ஏன்னா அம்பாளுடைய பெருமையை சொல்வதற்கு அந்த பராசக்திக்கு நாயகனாக விளங்கக்கூடிய பரமசிவனாலேயும் கூட பூர்ணமா சொல்ல முடியாதுங்கிறது. மாதஸ்தே மகிமா வக்தும் சிவே நாம் அபிசக்யதே அப்படின்னு பரமசிவனாக இருந்தாலும் கூட பராசக்தியான ஜெகன்மாதாவினுடையதான ஒரு பெருமையை பூரணமாக சொல்ல முடியாது. அப்படிப்பட்டவள் சண்டிகா பரமேஸ்வரி. சிதம்பர ரகசியம் அப்படின்னு ஒரு தந்திரம். அந்த தந்திரத்திலே பரமசிவன் தேவிக்கு சொல்றாரா, சகல புவனங்களுக்கும் நாயகனாக பரபிரம்மஸ்வரூபமாக விளங்கக்கூடிய பரமேஸ்வரன் தேவியிடம் தன் பத்னியாக விளங்கக்கூடிய பார்வதி தேவியிடம் அந்த பார்வதி தேவியினுடைய மகிமையையே சொன்னார் அப்படின்னு வர்றது. என்ன சொன்னார்னு கேட்டாக்க, தேவி மகாத்மியம் எனும்படியான இந்த சண்டி சப்தசதி, அந்த தேவி மகாத்மியத்திலே விளங்கக்கூடியதான 700 மந்திரங்களை கொண்டுதான் சண்டி ஹோமத்தில் ஆகுதி சமர்ப்பிப்பார்கள். இந்த சண்டி ஹோமம் விசேஷமா நடைபெற போறதல்லவா, அந்த சண்டி ஹோமத்திலே ஆகுதியை சமர்ப்பிப்பது எந்த மந்திரத்தை உபயோகப்படுத்துறான்னு கேட்டாக்க தேவி மகாத்மியம் எனும்படியான ஒரு மகா கிரந்தம் அது. சண்டிகா பரமேஸ்வரியினுடைய மகிமையை சொல்லக்கூடியது 700 மந்திரங்களால் ஆனது. அவற்றை கொண்டு தான் அவ்விடத்தில் ஆகுதி சமர்ப்பிப்பார்கள். அந்த தேவி மகாத்மியத்தினுடைய மகிமையை யாரு சொல்றான்னா பரமேஸ்வரன் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, தேவி மகாத்மியத்தினுடைய மகிமை, அதாவது இந்த 700 ஸ்லோகங்களுடைய மகிமை எனக்கு பூரணமாக தெரியும். அம்பாள்கிட்ட சொல்றார், எனக்கு பூரணமாக தெரியும். மகாவிஷ்ணுவிற்கு முக்கால் பங்கு தெரியும், பிரம்மாவிற்கு அரை பங்கு தெரியும், வியாச பகவானுக்கு கால் பங்கு தெரியும், மற்றவர்களுக்கு அது கூட தெரியாது. எது? தேவி மகாத்மியத்தினுடைய மகிமை. அதன் மகிமை பூரணமா பரமசிவன் ஒருத்தரை தவிர வேறொருத்தருக்குமே தெரியாதுன்னு சொன்னாக்க, அந்த மந்திரங்கள் ஒலிக்கக்கூடிய சந்நிதி எவ்வளவு விசேஷத்தோடையும் எவ்வளவு சாநித்தியத்தோட இருக்கும். அந்த சண்டி ஹோமம் நடக்கக்கூடியதான இடத்திலே அந்த தேவியினுடையதான ஒரு சக்தியானது எவ்வளவு அபரிமிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது. அதனால தான் சண்டி ஹோமத்திற்கு நிகரான ஒரு யஜ்ஞமோ சண்டி ஹோமத்திற்கு சமானமான ஒரு ஹோமமோ இந்த உலகிலே கிடையாது அப்படிங்கிறத மகான்கள் எல்லோருமே விசேஷமாக சொல்லி இருக்க. அப்படிப்பட்ட கருணையை பொழியக்கூடியவள் பரமசிவனுடைய நாயகியாக விளங்கக்கூடிய சண்டிகா பரமேஸ்வரி. அவளை பரமசிவனும் பிரம்மாவும் விஷ்ணுவும் ருத்ரனும் மற்ற தேவர்களும் அந்த தேவியினுடைய பாதத்தை வணங்குகின்றார்கள் அப்படின்னு சொன்னாக்க அவள் மகிமையை நாம் என்ன சொல்ல முடியும்? அப்படி பிரம்மாண்டங்களுக்கெல்லாம் நாயகியாக சகல புவனத்திற்கும் ஈஸ்வரியாக விளங்கக்கூடிய சண்டிகா பரமேஸ்வரியினுடைய மகிமையை வடமொழி கிரந்தங்கள் மட்டும் சொல்லலை. இப்போ சண்டி ஹோமத்தை வடமொழியிலே விளங்கக்கூடிய ஸ்லோகங்களால்தான் பண்றாங்கிறது சாஸ்திரம். ஆனா நம்முடைய தமிழிலே விளங்கக்கூடிய அநேக நூல்கள் அந்த சண்டி தேவியின் மகிமையை விசேஷமாக சொல்லக்கூடியதாக இருக்கு. ஏன்னா முதல்ல தமிழிலே அந்த பராசக்தியினுடைய வைபவத்தை, துர்கா பகவதியினுடைய வைபவத்தை எப்படி சொல்லி இருக்காங்கிறத பார்த்துட்டு அந்த தேவி மகாத்மியத்தை, சண்டிகா பரமேஸ்வரியினுடைய மகிமையை தொடர்ந்து நாம சிந்தனை செய்யலாம். ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் எல்லாருக்குமே போய் சேரணும். அம்பாள் தான் பரபிரம்ம ஸ்வரூபம், அந்த நம்பிக்கைக்கு மேல் வேறொன்றும் கிடையாது அப்படிங்கிற அந்த சத்தியமான விஷயமானது எல்லோருக்குமே போய் சேரணும். தமிழிலே விளங்கக்கூடிய நூல்களிலே மிகவும் தொன்மையாக விளங்கக்கூடியது சிலப்பதிகாரம். அந்த சிலப்பதிகாரத்தின் அளவிற்கு துர்க்கையின் மகிமையை, சண்டிகா தேவியினுடைய மகிமையை சொல்லக்கூடிய ஒரு கிரந்தம் இல்லே அப்படின்னே சொல்லலாம். இளங்கோவடிகள் என்ன பண்றாருன்னு கேட்டாக்க ஒரு தியான ஸ்லோகம் மாதிரியே ஒரு 3 செய்யுட்களை நமக்கு கொடுத்துருக்கார் துர்க்கையினுடைய மகிமையை. ஆனைத்தோல் போர்த்து புலியின் நுரியுடுத்து கானத்து எருமை கருந்தலை மேல் நின்றாயால் வானோர் வணங்க மறைமேல் மறையாகி ஞானக் கொழுந்தாகி நடுக்கின்றியே நிற்பாய் அப்படின்னு துர்க்கையின் மகிமைய இங்க பரமசிவனுடைய நாயகியாக ஆணை தோல் போர்த்து புலியின் உரியுடுத்து, ஆணை தோலை தன் மார்பிலே போர்த்தி கொண்டவளாக, புலியினுடையதான தோலை தன் இடையிலே போர்த்தி கொண்டவளாக, ஆடையாக அணிந்தவளாக துர்க்கை விளங்குகின்றாள். அதாவது இந்த சண்டி ஹோமத்தினுடைய நாயகியாக விளங்கக்கூடிய மகாசண்டிகா பரமேஸ்வரி, சண்டிகா மகாலட்சுமி, துர்கா பரமேஸ்வரியானவள் எப்படி விளங்குறான்னு கேட்டாக்க ஆனை தோலையும் புலித்தோலையும் போர்த்தி கொண்டவளாக தன் நாயகனான பரமசிவன் எப்படி இருப்பாரோ, பொதுவாக துர்க்கையை பட்டு பீதாம்பரங்கள் அணிந்தவளாகத்தான் சாத்திரங்கள் எல்லாமே கூறுறது. அம்பாள் எப்படி இருப்பா? சர்வாபரண பூஷிதான், எல்லா ஆபரணங்களையும் தரிச்சவளாக, செம்பட்டாடை தரித்தவளாகவே தான் துர்க்கையை சொல்லறது. ஆனா சிலப்பதிகாரத்தில் விசித்திரமாக ஆனை தோலையும் புலித்தோலையும் போர்த்தி கொண்டவளாக சொல்கிறாரேன்னா பரபிரம்மத்தினுடைய வடிவாக விளங்கக்கூடிய பரமசிவனுடைய அபின்னமாக அவரை பிரியாது அவரோடே சேர்ந்து விளங்கக்கூடிய காரணத்தினாலே சுவாமி எப்படி இருக்காரோ அது போலவே தேவியும் விளங்குறாங்கிறதான் பரமசிவனுடைய பாகத்திலே ஒரு பாதி தேவியினுடைய பாகம்தானே அர்த்தநாரீஸ்வரர்னு நாம சொல்றோமே. அப்படி தேவியினுடைய பாகத்திலே அந்த இடுப்பிலே புலித்தோலையும் மார்பிலே யானை தோலையும் போர்த்து கொண்டு சிவசக்தியாக ஆணைத்தோல் போர்த்து புலியின் நுரியுடுத்து எங்க இருக்கா? கானத்து எருமை கருந்தலை மேல் நின்றாயால், காட்டெருமையினுடையதான தலை மீது மகிஷாசுர மர்தினியாக. தேவி மகாத்மியத்திலே மத்தியம சரித்திரம் மகிஷாசுர சம்ஹாரம்தான். எப்படி பராசக்தியாகப்பட்டவள் தேவர்களுடையதான தேஜஸிலிருந்து உற்பத்தியாகி வந்து மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ணினா, துர்கா பரமேஸ்வரிக்கு எப்படி மகிஷாசுர மர்தினி எனும்படியான ஒரு நாமம் வந்ததுங்கிறதத்தான் நமக்கு என்ன செய்திருக்கான்னு கேட்டாக்க விசேஷமாக நமக்கு சொல்லியிருக்கா. அந்த விஷயத்தை தான் என்ன செய்திருக்கான்னா இளங்கோவடிகளும் சிலப்பதிகாரத்திலே சொல்லக்கூடிய சமயத்திலே கானத்து எருமை கருந்தலை மேல் நின்றாயால், காட்டெருமையினுடைய தலை மீது அந்த மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து அந்த மகிஷனுடையதான சிரசின் மீது விளங்கக்கூடியவளாக வானோர் வணங்க மறைமேல் மறையாகி, யார் தேவர்கள் அத்தனை பேரும் வழிபடக்கூடிய பாதார விந்தத்தை உடையவர்களாக லலிதா சகஸ்ரநாமத்திலே பிரம்மோபேந்திர மகேந்திராதி தேவ சம்ஸ்துத வைபவா, பிரம்மாவினாலையும் உபேந்திரனான விஷ்ணுவினாலையும் இந்திரனாலையும் அத்தனை தேவர்களாலையும் வழிபடப்பட்ட பாதார விந்தத்தை உடையவள்னு சொல்லியிருக்கே. அந்த விஷயத்தை தான் வானோர் வணங்க மறைமேல் மறையாகி வேதங்களுக்கெல்லாம் வேதங்களாகி ஞான கொழுந்தாகி ஞானத்தினுடைய கொழுந்தாக நடுக்கின்றியே நிற்பாய் அப்படின்னு அந்த துர்க்கையினுடையதான ஒரு தியானம் மாதிரியே நமக்கு இளங்கோவடிகள் காண்பிச்சு கொடுத்திருக்கார். சிலப்பதிகாரத்திலே அம்பிகையே பரபிரம்மஸ்வரூபிணின்னு பேசப்பட்டதான முதல் தமிழ் காவியம் சிலப்பதிகாரம் தான். தமிழ் காப்பியங்களிலே முதல் தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் மணிமேகலை ரெண்டுமே அம்பிகையின் பரத்வத்தை பேசுறது. சிலப்பதிகாரமாகட்டும் மணிமேகலையாகட்டும் ரெண்டுமே பராசக்தியின் பரத்வத்தை பேசுறது அப்படின்னு சொன்னாக்க அந்த சாக்த வழிபாடு, இந்த சண்டி ஹோமமே சாக்த உபாசனை தான். சண்டி ஹோமமே இந்த சாக்த சம்பிரதாயத்திலே விளங்கக்கூடியதான ஒரு மகா யாகம். சாக்தத்திலே விசேஷமாக விளங்கக்கூடிய மகான்கள் எல்லோருமே செய்திருக்கக்கூடியதான ஒரு யாகம். அப்படி இந்த சாக்த வழிபாட்டை, தாய் தெய்வ வழிபாட்டை, ஏன்னா தமிழ்நாட்டிலே பிரதானியமாக அம்பிகையினுடைய வழிபாடு தான் அனாதி காலமாக விளங்கியது. சப்த மாத்ருகைகளிலே VARAHI யை வழிபடக்கூடிய வழக்கமானது ஆதி காலத்திலிருந்து விளங்குகின்றது என்பது திருமூலருடைய திருமந்திரத்திலேயே VARAHI யின் மகிமையை சொல்லி இருக்கேன். திருமந்திரத்திலே ஆன வராக முகத்தி பதத்தினள் அப்படின்னு திரிபுர சுந்தரியினுடையதான ஒரு ரூபமாகவே VARAHI யை சொல்லியிருக்கா. அப்போ திரிபுரையினுடைய ரூபபேதங்களை சொல்லும் பொழுது அம்பாள புவனேஸ்வரியாக, மாதங்கியாக, VARAHI யாக, காமாட்சியாக அநேக வடிவங்களிலே அந்த பராசக்தி தானே விளங்குவதை திருமூலர் சொல்றார். அதனால இந்த அம்பிகையினுடைய வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு சிலப்பதிகார காலத்திலிருந்தே, அதற்கு முன்னாலேயே செழித்து பரவி விளங்குறது. இப்போ சிலப்பதிகார காலமானது கிட்டத்தட்ட 1900 வருடங்கள், 2000 வருஷங்களுக்கு மேலாக அந்த அம்பிகையின் வழிபாடு சிறந்து விளங்கியதுங்கிறதுக்கு நமக்கு சிலப்பதிகாரமே விசேஷமாக சொல்லலாம். மும்மூர்த்திகளும் அந்த அம்பிகையை வழிபடுகிறார்கள்ங்கிறத அரியரன் பூமேலோன் அகமலர் மேல் மண்ணும் விரிகதிர் அம்ஜோதி விளக்காகியே நிற்பாய்ங்கிறார் இளங்கோவடிகள். என்ன அரி அரண் பூமேலோன், அரின்னா விஷ்ணு, ஹரன்னா சிவன், பூமேலோன்னா பிரம்மா, இவர்கள் மூன்று பேருமே விஷ்ணுவும் சிவனும் பிரம்மாவும் இந்த மூன்று மூர்த்திகளுமே தங்களுக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய துர்கா பரமேஸ்வரியை தங்கள் இருதய தாமரையில் வைத்து போற்றுகின்றார்கள். வரிவளை கை வாழ் ஏந்தி மாமயிடர் செற்று கரியதிரி கோட்டு கலைமிசை மேல் நின்றாயால் அரியரன் பூமேலோன் அகமலர் மேல் மண்ணும் விரிகதிர் அம்ஜோதி விளக்காகியே நிற்பாய். சங்கமும் சக்கரமும் தாமரை கையேந்தி செங்கண் அரிமா சினவிடைவேல் நின்றாயால் கங்கை முடிக்கணிந்த கண்ணுதலோன் பாகத்து மங்கை உருவாகி மறையேத்தவே நிற்பாய்ங்கிறார். அதாவது அர்த்தநாரீஸ்வரனாக நம்ம சாக்த சித்தாந்தத்திலேயும் சைவ சாஸ்திரத்திலேயும் சொல்லக்கூடிய தேவியினுடைய மகிமையை கங்கை முடிக்கணிந்த, கங்கையை தன் முடியிலே தாங்கிக் கொண்டு விளங்கக்கூடிய முக்கண்களை உடைய பரமசிவனுடைய ஒரு பாகத்திலே மங்கை உருவாகி விளங்கக்கூடிய உமாதேவியே நீயே துர்காம்பிகே அப்படின்னு அந்த பராசக்தியினுடைய மகிமையை சொல்லி இந்த வேட்டுவ வரியிலே பார்த்தோன்னு சொன்னாக்க அந்த நாமங்கள் எல்லாம் நம்ம அஷ்டோத்தர சத நாமங்கள் மாதிரி அம்பாளை இதெல்லாம் அனுபவிச்சு நாம உணர வேண்டியதான ஒரு விஷயங்கள். அம்பாளை சொல்றார் என்னென்ன நாமங்கள் அந்த அம்பிகைக்கு உண்டு. அப்போ இந்த சிலப்பதிகாரத்திலேயே துர்கா பூஜை தேவி பூஜை எல்லாம் விசேஷமாக இருந்த ஒரு விஷயம்தான். மதியின் வெண்தோடு சூடும் சென்னி நுதல் கிழுத்து விழுத்த இமையா நாட்டத்து பவழவாய்ச்சி தவளவாய் நகைச்சி நஞ்சையுண்டு கருத்த கண்டி. நஞ்சையுண்டது பரமசிவன் தான். ஆனா துர்க்கைய சொல்றார் நஞ்சையுண்டு கருத்த கண்டி. ஏன்னாக்க பரமசிவனுக்கு சக்தியாக இருந்து வார்ஷடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதமென் சென்னியதே அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்றாரே, அது போல பரமசிவன் நஞ்சையுண்டு நிலைத்ததற்கு காரணம் பராசக்தியினான துர்க்கையினுடைய அருளே அப்படிங்கிறத நமக்கு சொல்லி இருக்கா. அதைத்தான் நஞ்சையுண்டு கருத்த கண்டி வெஞ்சினத்து அரவு நான் பூட்டி நெடுமலை வளைத்தோள், மகாமேரு மலையை வளைத்து முப்புறங்களை எரித்தவன் பரமேஸ்வரன். அப்படி வளைக்கக்கூடிய பரமசிவனுக்கு சக்தியாக இருந்தவள் பராசக்தியா நம்பிகை. துளையிற்று உரகக் கச்சுடை முளைச்சி வளையுடை கையிலே சூலம் ஏந்தி, அதே வளையல் குலுங்கக்கூடிய கைகள்ல திரிசூலத்தை ஏந்தின்னு இருக்கா. வளையுடை கையிலே சூலம் ஏந்தி கரியின் உரிவை போர்த்து அணங்காகிய அரியின் உரிவை மேகலையாட்டி சிலம்பும் சிலம்பும் கழலும் புலம்பும் சீரடி. இந்த அம்பாளுடைய பாதத்திலே சிலம்பும் கழலும் நடக்கும் பொழுது ஜல் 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 ஜல்னு இந்த சத்தம் எழுப்புறதான். இன்னைக்கும் பார்த்தேன் அப்படின்னா நிறைய க்ஷேத்திரங்களிலே அம்பாள் வந்து இந்த ராத்திரி வேளையிலே அம்பாள் நடந்து வரும் பொழுது அந்த ஓசை ஒரு சிலருக்கு மாத்திரம் இன்னிக்கும் கேட்கும். முக்கியமா காஞ்சிபுரத்திலே காமாட்சி அம்மன் கோவிலிலே, சிதம்பரத்திலே சிவகாம சுந்தரி அம்மன் கோவிலிலே, சமயபுரத்திலே மாரியம்மனுடைய சந்நிதியிலே, ஜொன்னவாடான் ஆந்திர தேசத்துல ஒரு கோவில் இருக்கு, அங்க பாலகாமாட்சின்னு பேரு. அந்த க்ஷேத்திரத்துல என்ன விசேஷம்னா ராத்திரி அந்த க்ஷேத்திரத்திலேயே படுத்து தூங்குவா. கோவிலுக்குள்ள எந்த கோவில்லையுமே ராத்திரி வேளையில் அளவுடு கிடையாது. ஆனா அந்த கோவில் 24 மணி நேரமும் திறந்திருக்கும். அம்பாளுக்கு பாலகாமாட்சி அப்படின்னு பேரு. காமாட்சி தாயி அப்படின்னு தான் அவளை சொல்லுவா. அந்த க்ஷேத்திரத்தில் இரவு தங்கக்கூடிய வழக்கம் இருக்கு. அங்க தங்கினாக்க அம்பிகை சிறு பிள்ளையினுடைய வடிவிலே பாலா திரிபுர சுந்தரியாக வந்து நம் குறைகளை கேட்டு நமக்கு அருள்வதாக ஐதீகம். இன்னி வரைக்கும் அந்த அதிசயம் நடக்கிறது. அப்பொழுது இப்படி அவளுடைய பாதத்திலே போட்டு கொண்டிருக்கக்கூடியதான சிலம்பும் கழலும் என்ன பண்ணுறது, அவள் நடக்கும் பொழுது ஜல் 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 ஜல்னு ஒலிக்கிறத இளங்கோவடிகள் சொல்றார். சிலம்பும் கழலும் புலம்பும் சீரடி வலம்படு கொற்றத்து வாய்வாட் கொற்றவை இரண்டு வேறு உருவின் திரண்ட தோள் அவுணன். மனுஷ வடிவத்திலேயும் எருமை வடிவிலேயும் இரண்டு வேறு உருவில் திரண்ட தோள் அவுணன் தலைமிசை நின்ற தையல். அவன் சிரஸை வெட்டி அவன் தலை மீது ஏறி மகிஷ மஸ்தக ருத்த வினோதன ஸ்புடரநன்மணி நூபுர மேகலா ஜனன ரக்ஷண மோக்ஷ விதாயினி ஜெயதோ சும்ப நிசும்ப நிஷூதினி. தேவி மகாத்மியத்தினுடைய தியானம் அது. தேவி மகாத்மியத்திற்கு நிறைய தியானங்கள் உண்டு. அதுல பிரதானியமான ஒரு தியானம் ஏன்னா, மகிஷனுடைய தலையை வெட்டி அம்பிகை அதன் மீது நர்த்தனம் புரியறா. அப்படி நர்த்தனம் புரியும் பொழுது அவள் கையிலே போட்டு கொண்டிருக்கக்கூடிய வளையல்கள், இடுப்பிலே போட்டு கொண்டிருக்கக்கூடிய மேகலை, காலிலே போட்டு கொண்டிருக்கக்கூடிய கழல் கொலுசு, இதெல்லாம் சேர்ந்து ஒலிக்கிறது. அதை கேட்கறதுக்கு அப்படியே தேவர்களுக்கெல்லாம் ஆனந்தமா இருக்கு. அவள் நாட்டியம் ஆடும் பொழுது மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்துட்டு உலகிற்கு ஏற்பட்ட பெருந்தீங்கை நாம் ஒழிச்சுட்டோம் அப்படிங்கிற ஆனந்தத்திலே பகவதியானவள் நிருத்யம் பண்றா. அந்த நாட்டியத்திலே வளையல்களும் மேகலையும் கொலுசும் சேர்ந்து ஒலிப்பதை கேட்க கேட்க பரமானந்தமாக விளங்க, அப்படிப்பட்ட துர்கா பரமேஸ்வரி உலகையெல்லாம் ரட்சிக்க கூடியவள், உலகையெல்லாம் உண்டாக்கியவள், இந்த உலகையெல்லாம் அழிக்கக்கூடியவள், மோட்சத்தை கொடுக்கக்கூடியவள், அந்த துர்க்கையினுடைய பாதார விந்தங்களையே வணங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா? அதைத்தான் இளங்கோவடிகள் தேவி மகாத்மியத்திலே விளங்கக்கூடிய விஷயத்திலே திரண்ட தோள் அவுணன் தலைமிசை நின்ற தையல் அவள் கன்னியாக. வைத்தீஸ்வரன் கோவிலில் தையல் நாயகின்னு பேரு. தையல் நாயகிக்கினோட நாமா என்னன்னு கேட்டா பாலாம்பிகா அப்படிங்கிறது தான் அந்த க்ஷேத்திரமூர்த்தியினுடைய நாமா.
பாலா திரிபுர சுந்தரியாக பாலசௌந்தரியாக அம்பிகை விளங்கக்கூடிய க்ஷேத்திரமானது வைத்தீஸ்வரன் கோவில். அப்படி அவுணன் திரண்டதோள் அவுணன் தலைமிசை நின்ற தையல் பலர் தொழும், அனைவரும் தொழக்கூடிய தேவியனுடைய நாமங்கள் அமரி, குமரி, கவுரி, சமரி, சூலி, நீலி, மாலவர்க்கு இளங்கிளை. அமரி தேவர்களுக்கெல்லாம் தேவியானவள். குமரி காத்யாயனாய வித்மஹே கன்யா குமாரின் தீமஹி அப்படின்னு வேதமே அவளே குமரியாகத்தான் சொல்லுறது. கன்யாகுமாரி அப்படின்னு விசேஷமாக முக்கடல் சங்கமத்தில் எழுந்தருளி விளங்கக்கூடிய பராசக்தி அவள், சிவசக்தி ஐக்கிய ரூபிணி. பலர் தொழும் அமரி, குமரி, கௌரி அப்படிங்கிறது. கௌரி பரமசிவனுடைய வாமத்தில் இடைவிடாமல் இணை பிரியாமல் விளங்கக்கூடிய கௌரி. குமரியாக கன்னியாக சொன்னவர் கௌரியாக சுமங்கலியாக சொல்றார் அம்பாளை. கன்னியாக இருக்கிறவளும் அவதான், சுமங்கலியாக பரமசிவனுக்கு பத்தினியாக விளங்கக்கூடியவளும் அவள்தான். அமரி, குமரி, கௌரி, சமரி. சமரினா யுத்தத்திலே சிறந்து விளங்குறவள் அர்த்தம். அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு கஷ்டமானது ஏற்பட்டால் அந்த கஷ்டத்தை போக்குவதற்காக தன் கையிலே வில்லையும் அம்பையும் சூலத்தையும் தாங்கிக் கொண்டு ஓடி வந்து அருளக்கூடிய சமரியாகவும் அந்த பராசக்தி இருக்கா. சூலி திரிசூலத்தை கையிலே ஏந்தினவள். அமரி, குமரி, கௌரி, சமரி, சூலி, நீலி. நீல நிறத்தை உடையதினால் அவளுக்கு நீலின்னு பேரு. அது மட்டும் இல்லாமல் அந்த அம்பிகையை வணங்கினாத்தான் பொய்மை அகலும். பொய்மையை அகற்றுவதனால் அவளுக்கு நீலின்னு பேரு. மாலவர்க்கு இளங்கிளை அப்படின்னு என்ன சொல்றாருன்னு கேட்டாக்க, திருமாலுக்கு சகோதரியாக விளங்கக்கூடியவளாக அபிராமி பட்டர் சொல்ற மாதிரி அம்ப மாலவர்க்கு இளங்கிளையாக திருமாலுக்கு சகோதரியாக மகாவிஷ்ணுவின் உடன் பிறந்த தங்கையாக அந்த பராசக்தி விளங்கினாள். மாலவர்க்கு இளங்கிளையாகவும் பரமசிவனுடைய பத்தினியாகவும் விளங்கக்கூடியவள் துர்கா பரமேஸ்வரியான ஜெகதம்பிகை ஒருத்திங்கிறது நமக்கு சிலப்பதிகாரம் காட்டுறது. இதே போல் மணிமேகலையும் கூட தேவியினுடைய மகத்துவத்தை விந்தியமலையிலே விளங்கக்கூடியவளாக வடதேசத்திலே காசிக்கு பக்கத்திலே விந்தியாச்சலம் அப்படிங்கிறதான ஒரு க்ஷேத்திரம் உண்டு. விந்தியாச்சல வாசினி அப்படின்னு விந்தியவாசினியை சொல்லாத தேவியினுடைய துதியே கிடையாது. லலிதா சகஸ்ரநாமமோ அபிராமி அந்தாதியோ இல்லை மற்ற கிரந்தங்களோ எல்லாவற்றிலேயுமே விந்தியமலையிலே விளங்கக்கூடியவளாகத்தான் அம்பிகையை சொல்லி இருக்கு. அந்த விந்தியமலையிலே விளங்கக்கூடிய அந்தரி எனும் துர்க்கையினுடைய மகிமையை மணிமேகலையிலையும் விசேஷமா சொல்லியிருக்கு. அப்படி தமிழிலே விளங்கக்கூடியதான காப்பியங்கள்லையுமே சரி, அது போலவே ஐங்குறு நூறு பதிற்று பத்து முதற்கொண்ட நூல்களிலேயுமே சரி, துர்கா பரமேஸ்வரியினுடைய மகிமையை கொற்றவையாக பரமசிவனுக்கு பத்தினியாக குமரனுக்கும் கொற்றவை சிறுவ அப்படின்னே முருகனை சொல்லியிருக்கா. எதுலன்னா திருமுருகாற்றுப்படையிலே கொற்றவை சிறுவ, கொற்றவையான துர்க்கையினுடைய புத்திரனே அப்படின்னே முருகனை சொல்லி இருக்கா இல்லையா? அப்படியெல்லாம் தேவியின் மகிமையை பேசக்கூடிய நூல்கள் தமிழிலே விளங்குவது போலே வடமொழியிலேயும் கூட அநேகமாக தேவியின் மகிமையை சொல்லக்கூடிய நூல்கள் நிரம்ப உண்டு. எந்த ஒரு தெய்வத்தை பற்றிய நூல்கள் சமஸ்கிருதத்தில் அதிகமாக விளங்குறதுன்னு கேட்டா அம்பாளை பற்றியதான நூல்கள் தான். எத்தனையோ ஆகமங்கள், எத்தனையோ தந்திரங்கள் தேவியினுடைய மகிமையை சொல்லக்கூடியதாக அநேகம் விளங்குவது நிறைய வெளிப்பட்டிருக்கு, நிறைய வெளிப்படலை, ரகசியமாக இன்னும் வெளிப்படாம இருக்கிறதும் நிறைய உண்டு. அதிலே முக்கியமானது எதுன்னு கேட்டாக்க தேவி மகாத்மியம் எனும்படியான துர்கா சப்தசதி. இதுதான் சண்டி ஹோமத்திற்கு ஆதாரமாக பண்ணக்கூடியதான கிரந்தம். இந்த நூலிலே விளங்கக்கூடியதான 700 மந்திரங்களை கொண்டு சப்தசதி அப்படின்னா 700 அப்படின்னு அர்த்தம். 700 மந்திரங்களை கொண்டு தான் சண்டி ஹோமத்திலே நமக்கு அம்பாளை பூஜை செய்யக்கூடிய வழக்கமானது, ஆகுதி கொடுக்கக்கூடிய வழக்கமானது விளங்குறது. ஏன்னாக்க அம்பாள் இதற்கு ஏன் இவ்வளவு மகத்துவம், சண்டி ஹோமத்திற்கு ஏன் இவ்வளவு மகத்துவம்ங்கிறதை நாம ஏற்கனவே பார்த்தோம். பரமேஸ்வரனே சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத அம்பாளே சொல்றா. எதுல சொல்றான்னு கேட்டா தேவி மகாத்மியத்திலே இந்த தேவி மகாத்மியத்தை கேட்கக்கூடியவர்களுக்கு நான் என்னெல்லாம் கொடுப்பேன் அப்படிங்கிறத சொல்லும் பொழுது அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நான் கொடுக்கிறேன். அவர்களுக்கு பூத பிரேத பைசாச்சங்களினால் ஏதாவது உபதிரவம் இருந்ததுன்னாக்க இதை கேட்ட மாத்திரத்திலேயே பூதமும் பைசாசங்களும் அந்த இடத்தை விட்டு ஓடி போகும். என் அனுகிரகம் பரிபூரணமாக ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். குழந்தைகளுக்கு கொடிய வியாதி இருந்தாக்க அந்த வியாதியானது நிவர்த்தியாகும். அவரவர்களுக்கு சௌபாகியமானது ஏற்படும். காராகிரகத்துல ஜெயிலில் அடைபட்டிருந்தாக்க இதை பாராயணம் அவனுடையதான ஒரு சொந்தக்காரர்களோ அல்லது வேறு எவரோ அவர்களுக்காக செய்தால் அந்த சிறைவாசமானது நீங்கும். இது போல அநேக பலன்களை அம்பாள் சொல்றா. இதை கேட்டாலே என்னென்ன கிடைக்கும், என்னை ஸ்மரிச்சாலே ஆபத்து காலத்தில் என்ன பண்ண வேண்டியது. ஆபத்துன்னு சொன்னாக்க ஒரு பெரிய கஷ்டம், ஒரு பெரிய ஆபத்து. அப்போ உட்காந்து நம்ம சண்டி ஹோமத்தை பண்ணிட்டு இருக்க முடியுமா? இல்ல அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு தேவி மகாத்மியத்தை பாராயணம் பண்ண முடியுமா? ஒரு பெரிய கஷ்டம் வந்துடுத்து, பெரிய ஆபத்து, என்ன பண்ணுறதுன்னு தெரியலைன்னா ஆபதி கிம் ஸ்மரணீயம், ஆபத்து காலத்திலே பண்ண வேண்டியது என்ன? ஸ்மரணீயம் சரணயுகலம் அம்பாயாகா, அம்பாள் பாதத்தை ஸ்மரிக்கணும், நினைக்கணும். ஆபத் காலத்தில் நாம் செய்ய வேண்டியது அம்பிகையின் பாதத்தை சரணமடைவதே. இதை தவிர வேற ஒண்ணுமே நம்ம பண்ண வேண்டியதில்லை. தத் ஸ்மரணம் கிம் குருதே, அப்படி பண்ணினா என்ன ஆகும்? பிரம்மாதீனபி கிங்கிரி குருதேன், பிரம்மா முதற்கொண்ட தேவர்கள் நம்ம கிட்ட வந்து கையை கட்டிண்டு என்ன பண்ணணும் சொல்லுங்கோன்னு நிப்பாளாம்.
அம்பாளுடைய சரணத்தை ஸ்மரிச்சா, துர்க்கையினுடைய சரணத்தை ஸ்மரிச்சா, மகா திரிபுர சுந்தரியாக விளங்கக்கூடிய காமாட்சி பரதேவதையினுடைய பாதார விந்தத்தை ஸ்மரிச்சா பிரம்மாதி தேவர்கள் வந்து கையை கட்டிண்டு உங்களுக்கு என்ன வேணும் நான் செய்யறேன்னு நிப்பான்னா. அது போல ஆபத்து காலத்திலே துர்கே அப்படின்னு நினைச்சா போறோம், உட்காந்து பூஜை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நினைச்ச மாத்திரத்துல அந்த ஆபத்து விலகிடுமா. மனமுருகி அம்மா உன் பாதத்தை தவிர வேற கதி இல்லை, இந்த இக்கட்டிலிருந்து என்னை நீதான் காப்பாற்ற வேண்டும் தாயே அப்படின்னு அந்த அம்பிகையினுடைய பாதத்தை மனமுருகி வழிபட்டால் துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷ ஜந்தோஹ, முக்கியமான தேவி மகாத்மிய ஸ்லோகம் அது. அதிலே நான்காவது அத்தியாயத்திலே இந்த ஸ்லோகமானது வர்றது. துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷ ஜந்தோஹோ ஸ்வஸ்தைரு ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ர துக்க பயஹாரிணி காத்வதன்யா சர்வோபகார கரணாய சதா ஆர்திர சித்தாக. இந்த ஒரு ஸ்லோகத்தை நித்தியமும் சொல்லிண்டு வந்தா போதும், நமக்கு ஆபத்துங்கிறது வராது.
பாரெங்கிலும் நம் பண்பாட்டை கொண்டு செல்லும் Vilakkukadai.